Siragadikka Aasai சீரியல்ல இன்னைக்கு முத்து ரோகிணியின் உண்மையை உடைக்க போறான்னு பார்த்தா அது ஒரு பெரிய கனவா முடிஞ்சு ஏமாத்திருச்சு. இவ வாயாலேயே உண்மையை வர வைக்கணும்னு முத்து முடிவு பண்ணி போட்ட பிளான் என்ன? ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. கிரிஷ் அவ பையனு முத்து சொன்னதும் மொத்த குடும்பமும் ஆடி போச்சு. ஆனா ரோகிணி சாமர்த்தியமா கல்யாணி என் ட்வின்ஸ் தங்கச்சின்னு ஒரு புது கதையை விட்டா பாருங்க. அங்கதான் முத்து முழிச்சான். கடைசியில பார்த்தா இதெல்லாம் முத்து பார்ல உட்காந்து கண்ட கனவு. இவளை அவ்வளோ சீக்கிரம் சிக்க வைக்க முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு மீனா, ரவி, ஸ்ருதின்னு எல்லாரையும் வீட்டுக்கு வர வச்சான். இன்னைக்கு கச்சேரி இருக்கு. இங்க நீத்து ரெஸ்டாரண்ட்ல வியாபாரம் டல் அடிக்க வேலைக்காரங்க சம்பளம் பத்தலன்னு வேலையை விட்டு போயிட்டாங்க. பாவம் ரவியும் நீத்துவும் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. வீட்ல எல்லாரும் கூடியிருக்க மனோஜ் ஒரு குண்டை தூக்கி போட்டான். கிரிஷை லண்டன்காரங்களுக்கு தத்து கொடுத்தா இருபத்தி ஐந்து லட்சம் கிடைக்கும், நானும் ரோகிணியும் ஓகே சொல்லிட்டோம்னு சொன்னப்ப அண்ணாமலை கொந்தளிச்சிட்டாரு. பணத்துக்காக ஒரு குழந்தைய விக்க பாக்குறியான்னு அண்ணாமலை திட்டினாலும் விஜயாவுக்கு பணம்னதும் பல் இளிக்குது. அந்த நேரம் பார்த்து முத்து ஃபுல் போதையில என்ட்ரி கொடுத்தான். வீட்டு கதவு ஜன்னலை எல்லாம் பூட்டிட்டு நான் ஒரு முக்கியமான ரகசியத்தை சொல்ல போறேன்னு முத்து பில்டப் கொடுத்தான். ஆனா மனோஜ் முந்திக்கிட்டு கிரிஷ் தத்து விஷயத்த சொல்ல முத்து ஷாக் ஆகி நின்னான். ரோகிணி தப்பிச்சாளா இல்லையா?